வணக்கம் நேயர்களே. மாதம்பட்டி ரங்கராஜ் சமையல் கலைஞர் மற்றும் நடிகர். இவர் சமைப்பதில் மட்டும் இல்லாம வாழ்க்கையே ஒரு மாஸ்டர் செப் சீசன் மாதிரி நடத்தி வருகிறார். முதல் மனைவி ஸ்ருதி, இரண்டு மகன்கள், எல்லாம் செட்டு. ஆனா அடுத்து சர்ப்ரைஸ் ரவுண்டு. ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிரிஸில்டா அவர்களை கோவிலில் எளிமையாக திருமணம் செய்து கொண்டார். அதான் சொல்றாங்க சிம்பிள் வெட்டிங்னு. ஆனா நெட்ஃபிளிக்ஸ் சீரியலுக்கு ஈடான ட்விஸ்ட். இதற்கு பின் ஜாய் ஆறு மாதம் கர்ப்பம்னு அறிவிப்பு. நெட்டிசன்ஸ் சேப்ப ரெசிபி வேகமா இருக்கு போல. இன்னும் அந்த விவாதம் முடிக்காத முன்னாடியே ரங்கராஜ் தனது முதல் மனைவியோடு ஒரு நிகழ்ச்சியில் தோன்றிய புகைப்படங்கள் வைரல். இத பார்த்த ஜாய் இன்ஸ்டாவில, நீங்கள் காதலை இரண்டாக கொடுத்தீர்கள், அக்கறையை இரண்டாக கொடுத்தீர்கள், நாங்கள் அதை ஒட்டுமொத்தமாக திருப்பித் தருகிறோம். இத படிச்ச மக்கள் இரண்டு காதல் என்பது குழந்தையையும் முதல் மனைவியையும் குறிக்கிறாரா, இல்ல buy one get one free ஆஃபரானா? மொத்தத்தில் ரங்கராஜ் சமையல் ரெசிபி மட்டும் இல்ல, சூப்பரா ஸ்கிரிப்டையும் கலக்குறாரு. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.